அம்மா, அம்மா, ராமு வந்திருக்கேம்மா, கண்ணை திறங்கம்மா.
அம்மா எந்திரிங்கம்மா. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு? அண்ணா பயமா இருக்குண்ணா.
ஐஷு பயப்படாத, அம்மாக்கு பிளட்டு கிடைச்சாதான் சர்ஜரி பண்ண முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்போ பிளட்டுக்காக நம்ம எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, யார் கொடுப்பா?
ஆமாண்ணா, அந்த பிளட் வேற ரொம்ப ரேரு. யார் இருக்கா? நாங்க இருக்கோம்.
நாங்கள் இருக்கோம். என்ன சொல்ற ஏஞ்சல்?
ஆமா ராமு, என் பிளட்டும் முகமது பிளட்டும் ஒரே பிளட், ஓ பிளட் தான். அது ஆன்ட்டிக்கு மேட்சா இருக்கும். நாங்க கொடுக்குறோம்.
ஐஷு, ஆமா ஐஷு, நாங்கள் ஆன்ட்டி கொடுக்குறோம் ஐஷு.
ரொம்ப thanks Mohammed அண்ணி, ரொம்ப thanks. சீக்கிரம் எங்க அம்மாவுக்கு கொடுத்து எங்க அம்மாவை காப்பாத்துங்க. உங்க ரெண்டு பேர்த்தையும் நாங்க மறக்கவே மாட்டோம். Thank you so much.
எப்பா பிளட் எடுத்தாச்சுப்பா, சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நீங்களாம் கொஞ்சம் வெளியே இருங்க, சரியா?
Okay doctor. Doctor doctor, எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்திருங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
சரிம்மா, நீங்களாம் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் கூப்பிட்றப்ப வாங்க.
டாக்டர், ஆப்ரேஷன் எப்படி முடிஞ்சிச்சு டாக்டர்? நல்லா இருக்காங்களா எங்கள் அம்மா? எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல?
சொல்லுங்க டாக்டர், எங்க அம்மா எப்ப கண்ணு முழிப்பாங்க?
ஏம்மா, உங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, கவலைப்படாதீங்க. இன்னும் 24 ஹவர்ஸில் கண்ணை முழிச்சிருவாங்க. அவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது.
ரொம்ப thanks doctor, ரொம்ப thanks.
Thanks எனக்கு சொல்லாதப்பா, ரத்தம் கொடுத்தாங்க பாரு, அவங்களுக்கு சொல்லுங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் பார்த்துக்கோங்க.
முகமது, ஏஞ்சல், உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் மறக்கவே மாட்டோம். ரொம்ப thanks. நீங்கள் இல்லைன்னா இந்நேரம் எங்கள் அம்மாவுக்கு நினச்சி கூட பார்க்க முடியல.
ராமு, ராமு, இப்ப அம்மா எப்படிப்பா இருக்காங்க? ஆபரேஷன் முடிஞ்சிருச்சா? என்ன சொன்னாரு டாக்டர்?
லதா ஆண்டி, சர்ஜரி முடிஞ்சிருச்சு ஆண்டி. அம்மா இப்போ நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். 24 ஹவர்ஸில் கண்ணை திறந்துருவாங்க. நீங்கள் எங்கே போனீங்க ஆண்டி?
நான் அக்காக்காக வேண்டிட்டு கோயிலுக்கு போனேன்ப்பா. அது சரி, யாருப்பா ரத்தம் கொடுத்தா அக்காக்கு?
வேற யாரும் இல்லை ஆண்டி, நம்ம முகமதும் ஏஞ்சல் தான் கொடுத்தாங்க. அவங்க பிளட்டு தான் மேட்ச் ஆயிருந்துச்சு.
என்னப்பா சொல்ற, நெசந்தானா? அக்கா அவங்க ரெண்டு பேத்தையும் வெறுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களே கடைசியில ரத்தத்தை கொடுத்து காப்பாத்திருக்காங்க அக்காவை. உண்மையாலுமே பெரிய மனசுதான் அவங்க ரெண்டு பேத்துக்கும். அக்கா கண்ணு முழிச்சோன்னே சந்தோஷப்படும் இதை கேட்டு. அண்ணா, அண்ணா, அம்மா கண்ணு திறக்கிறாங்கண்ணா, கூப்பிடுங்கண்ணா.
அம்மா, அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா, நான் ராமு வந்திருக்கேம்மா. அம்மா.
அக்கா மெல்ல கண்ணை திறக்கா. லதாக்கா கண்ணை திற.
ராமு, ராமு இருக்கியாப்பா? நான் பொழைச்சிக்கிட்டேனா உசுரு? லதா, உசுறு பொழைச்சிக்கிட்டேனாடி?
அம்மா, உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா. டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
ஆமாக்கா, உனக்கு ஒன்றும் இல்லைக்கா. கண்ணை முழிச்சு பாருக்கா பிள்ளைங்கள. அம்மா, நான் ஐஷு வந்திருக்கேம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா. ஏ ராமு, இவ எதுக்குடா இங்க வந்தா? பாதகத்தி என் மானத்தை வாங்கிட்டு போயிட்டு இப்ப இங்க வந்து எதுக்கு நிக்கிறா ஜோடி போட்டுக்கிட்டு? வெளியே துரத்துடா முதல்ல. ஆண்டி ஆண்டி, நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. சர்ஜரி இப்பதான் முடிஞ்சிருக்கு. அமைதியா இருங்க, கத்தாதீங்க. ஏ ஏஞ்சல், உனக்கு ஒண்ணும் தெரியாது. உன்ன மாதிரி அவளும் இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சப்போர்ட் பண்றியா? நீ முதல்ல வெளியே போ. எல்லாரும் முதல்ல வெளியே துரத்துடா ராமு. என் பையன் மட்டும் இங்க இருந்தா போதும். அக்கா அக்கா கத்தாதக்கா, இப்பதான்க்கா ஆபரேஷன் முடிஞ்சிருக்குக்கா.
அம்மா, ஏம்மா இப்ப கத்திட்டு இருக்கீங்க? ஆப்ரேஷன் இப்பதானே முடிஞ்சிருக்கு. ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். இப்ப கத்திட்டு இருக்கீங்க.
டாக்டர், அவளை முதல்ல வெளியே துரத்துங்க டாக்டர். அவ என் மகளே கிடையாது. என் மானத்தை வாங்கிட்டு வேற மதத்தை சார்ந்தவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. நான் இந்த கதிக்கு இருக்கிறதுக்கு காரணமே அவதான். அவளை வெளியே துரத்துங்க டாக்டர்.
ஏம்மா ஏம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. இப்போ நீங்க உசுரோடு இருக்கிற காரணமே உங்க மருமகனும் உங்க மருமகளும் தான்.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
ஆமாமா, உண்மைதான். உங்களுக்கு ரத்தமே கிடைக்கல. கடைசியில உங்க மருமகனும் மருமகளும் தான் கொடுத்தாங்க. நீங்க மதம் மதம் பேசிட்டு இருக்கீங்களே, இப்போ உங்க உடம்புல ஓடுற ரத்தம் ஒரு கிறிஸ்துவ மதத்தோடதும் ஒரு முஸ்லீம் மதத்தோட சேர்ந்தது தான் ஓடிட்டு இருக்கு. நீங்க தான் காதலுக்கு மதம் ஜாதி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இது மருத்துவமனை. இங்க நாங்களாம் மருத்துவர்கள். எங்களுக்கு எல்லா ரத்தமும் ஒண்ணுதான். உங்க உடம்புல ஓடுறது எல்லா மதத்தை சேர்ந்த ரத்தமும் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு மேலே ஜாதி மதம் பார்க்கணும்னா உங்க ரத்தத்தை பிரிச்சு எடுத்துட்டு உங்க உசுரை கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆமாக்கா, உன் மருமகளும் மருமகனும் தங்கமானவங்கக்கா. இப்படிலாம் பேசாதக்கா, அவங்கள ஏத்துக்கக்கா.
ஆமா ஆன்ட்டி, நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். நீங்க நல்லா இருந்தாவே எனக்கு போதும்.
அக்கா, நீ உண்மையாலுமே கொடுத்து வச்சதான்க்கா. நல்ல மருமகன் நல்ல மருமக கிடைச்சிருக்கா. சந்தோஷமா இருங்கக்கா. ஆமா, இனிமே நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். ராமு, மூச்சு விட முடியல ராமு. அம்மா அம்மா அம்மா, ஒன்றும் இல்லம்மா.
அம்மா, என்னாச்சுமா? டாக்டர், டாக்டர், என்னாச்சுப்பா? அவங்க ஏன் மூச்சு விட சிரமப்படுறாங்களா? நீங்களாம் வெளியே இருங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். வெளியே போங்க.
டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க டாக்டர் எங்க அம்மாவை. அம்மா அம்மா.
அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நல்லா மூச்சை விடுங்கம்மா.
டாக்டர் முடியல டாக்டர், மூச்சிடவே முடியல டாக்டர். எப்படியாவது என்னை காப்பாத்துங்க.
ஐம் சாரிம்மா. நீங்க வாழ்றப்ப நிம்மதியா வாழல. ஆனா இப்போ உங்க குடும்பத்தோட வாழணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா அது இந்த விதி மாத்திருச்சுமா.
டாக்டர், என்னாச்சு டாக்டர்? எங்க அம்மாக்கு என்னாச்சு?
என்னை மன்னிச்சிருங்கம்மா. She is no more. அவங்க இறந்துட்டாங்க. அம்மா, அம்மா.
ஐயோ அக்கா, அம்மா, என்னம்மா? அக்கா, இவ்வளோ நாள் ஜாதி மதம்னு பார்த்து வாழ்ந்துட்டு இருந்தக்கா. இப்போதான் உன் பிள்ளைங்களோட ஜாலியாக சேர்ந்து சந்தோஷமா இருக்கலான்னு ஆசைப்பட்டேன். அது இந்த முடியலையேக்கா. அதுக்குள்ள இந்த எமன் உன்னை கூட்டிட்டு போயிட்டானேக்கா. பிள்ளைங்கள பாருக்கா. ராமு, ஐஷு, அழாதீங்கப்பா. அம்மா உங்களுக்கு தெய்வமா இருந்து காப்பாத்துவாங்கப்பா. கவலைப்படாம இருங்கப்பா. நீங்களாம் அது ஜாதி மதம் பணம் இதெல்லாம் பார்க்காம எல்லாரும் ஒன்று தான் நினச்சி வாழுங்கப்பா.